Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர் தாம் வாழி ஏழ்வாரும் உய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. ஆழ்வார்கள் அருளிச் செயல்களிலே நாலாயிர திவ்ய பிரபந்தம் இன்று முதல் கூரத்தாழ்வானுடைய திருநட்சத்திரம் முதல் அத்தியன காலமாக கொண்டாடப்படக்கூடியது. அனத்தியன காலம் என்பது கலந்து கார்த்திகையில் கார்த்திகையாக இருக்கக்கூடிய திருமங்கை ஆழ்வாருடைய திருநட்சத்திரத்திலிருந்து நாம் அதை சேவிக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக சேவிக்க வேண்டிய பிரபந்தங்கள் நிறையா இருந்தது, அதையெல்லாம் சேவிச்சுட்டு வரலாம். இன்று முதல் திருப்பல்லாண்டு தொடங்கி எல்லா சில திவ்ய தேசங்களில் முன்னாடியே ஆயிருந்தாலும் இப்போ எல்லா பாகவதருடைய திருமாளிகளையும் இது சேவிக்கலாம். ஏன் இதுக்கு இந்த ஒரு நிலை என்று சொன்னால், வேதத்துக்கு எப்படி சில காலம் ஓதலாம் சில காலம் ஓதக்கூடாது என்ற நிலை இருக்கோ அதே மாதிரி திவ்ய பிரபந்தம் வேதமாகவே தமிழ் வேதமாகினாலே அது தமிழுக்காக அப்படி செய்யப்பட்டது. இது நாதமுனிகள் காலம் தொடங்கி அப்படியே நடந்து வரக்கூடியது. இப்பேற்பட்ட காலத்தில் இன்று ஆழ்வானுடைய அவதார தினம். ஆழ்வார் என்று சொல்லக்கூடாது, ஆழ்வான்னு சொல்லணும். ஆழ்வார் என்று சொன்னால் கூரத்தாழ்வானுடைய திருத்தகப்பனார் பேர் கூரத்தாழ்வான். காஞ்சிபுரத்தை அடுத்து கூரங்கிற ஒரு அற்புதமான சிறிய கிராமம். ஆனால் அந்த காலத்தில் அந்த பகுதியை அவங்க குடும்பம் தான் அரசாண்டிருக்கு. அரசுன்னு என்று சொன்னால் இப்போ இருக்க மாதிரி கிரீடம் வச்சுக்கிட்டு இல்லை, அந்த பகுதி முழுதும் அவங்களுடைய நிர்வாகத்தில் இருந்திருக்கு. நிறைய நித்தியமாக ததியாராதனை பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு அங்கே போனோம்னா நிறைய வயல்கள்லாம் இருக்குது. அப்பேற்பட்ட அந்த பகுதியில் அவர் தகப்பனார் இருந்திருக்கார். அவருடைய திருக்குமாரராக நம்முடைய கூரத்து ஆழ்வான் அவதாரம் பண்ணியிருக்கார். இவருடைய அவதாரம் என்பது எப்படி என்று சொன்னால், ராமாவதாரத்திலே பெருமாள் ராமனாகவும் ஆதிசேஷனே லட்சுமணனாக வந்தார். கிருஷ்ணாவதாரத்திலே ஆதிசேஷன் பலராமனாகவும் பெருமாள் கண்ணனாக வந்தார். இப்பொழுது கலியுகத்தில் பெருமாள் அர்ச்சாவதாரமாக வந்தார். அப்பொழுது ஆதிசேஷனுடைய அம்சமாக ராமானுஜர் வந்திருந்தார்.
இப்போ ராமானுஜருக்கு வந்து ராமாவதார காலத்திலே உறங்காமல் அப்படியே விழித்த கோலத்திலேயே அடியார்க்கடியான் என்று சொன்ன மாதிரி பெருமாளுக்கு தொண்டே செய்து தொழுது வழியொழுக பண்டே பரமன் பணித்த பணிவகையே என்று சொல்லி இருந்தவர் நம்முடைய லட்சுமண பெருமாள். சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம் என்று சொல்லி எல்லாமாக இருந்தவர். என்ன கைங்கரியம் இல்லை, அனைத்து விதமான கைங்கரியமும். ஒரே ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு பர்ணகசாலை நீ உன்னுடைய இஷ்டப்படி அமைன்னு சொன்ன உடனே ஓன்னு அர்த்தம். ஏன்னு கேட்டால் எனக்கு இஷ்டங்கிறதே கிடையாது, தேவரிய திருவுள்ளம் என்னவோ அதுதான் எனக்குன்னு சொல்லி இருந்தார்னு சொன்னால் அதுதான் லட்சுமண பெருமாளுடையது. அப்பேற்பட்ட லட்சுமண பெருமாளுக்கு அவரே ஆதிசேஷனாக என்னுடைய அம்சமானவரே ராமானுஜராக வந்த பொழுது பெருமாள் பார்த்தாராம், பதினாலு வருஷம் நமக்காக உறங்கவே இல்லை. அப்பேற்பட்ட ஒரு மகானுக்கு நாம் ஏதாவது கைங்கரியம் செய்யணும். பெருமாளே திருமரு மார்பன் அவரே பழையபடி வந்து ஆழ்வானாக அவதாரம் பண்ணினார். அவ்வளவு ஒரு சிலாக்கியமான ஒரு பெருமாளுக்கே பெருமாளே வந்து அவதாரம் செய்து ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ணார். அது எந்த இடத்துல எப்படி நம்ம உணர முடியுதுன்னு சொன்னால், பாஷ்யத்துக்கு உரை எழுதுகிற பொழுது ஒரு இடத்துல ஒரு நெருடல் வருகிற பொழுது இதுதான் சொல்லி அதை நிர்வாகம் பண்ணக்கூடிய நிர்வாகம் பண்ணக்கூடிய அளவுக்கும், அந்த ஸ்ரீபண்டாரம் என்று சொல்லக்கூடிய காஷ்மீரத்திலே ஒரு முறை தான் அதை படிக்க விட்டாங்க. அந்த காலத்துக்குள்ளே மீதி முழுவதையுமாக தான் அப்படியே வந்து இங்கு சொல்லவா இரண்டாற்றுக்கு நடுவே காவிரியில் வந்து சொல்லவா சுவாமி என்று சொன்னால் அந்த சர்வஜனாக இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய ஞானம் அப்படியே ஆழ்வானுக்கு இருந்தது. ஆழ்வான் என்று சொன்னாலே ஏன் அவனுக்கு ஆழ்வான் என்று பெயர் என்று சொன்னால், கூரத்தை ஆண்டதுனால ஆழ்வான். அது மட்டுமல்ல, திருவாய்மொழி என்று சொல்லக்கூடிய திவ்ய பிரபந்தத்தை அருளி செய்தவர் நம்மாழ்வார். அவருக்கு தனியாக நம்மாழ்வார்னு சொல்கிறதில்ல, ஆழ்வார்னு தான் திருநாமம். மற்ற ஆழ்வார்களுக்கெல்லாம் பெயரை சொல்லி சொல்லி சொல்லணும், இவருக்கு மட்டும் ஆழ்வார்னா நம்மாழ்வார் தான். அப்பேற்பட்ட அந்த நம்மாழ்வாருடைய அந்த அனுபவமானது அதற்கு பின்னாடி எத்தனையோ பேர் காலட்சேபம் பண்ணியிருக்காங்க. உடையவர் வந்து ஆழ்வானை சொல்ல சொல்லி கேட்கணும்னு ஆசைப்பட்டாராம். ஆனால் ஆழ்வான் உடையவர் முன்னாடி சொல்லுவதற்கு அவர் விருப்பப்படலை. அதனால் தனியாக இருந்து ஒரு இடத்துல சொல்ல சொல்லி மற்றவர்கிட்ட கேட்டு வந்து சொல்ல சொல்லலாம்னு சொல்லி வச்சுருந்தாராம். ஆனால் முதல் நாள் ஆரம்பித்தாராம், உயர்வரன்னு ஆரம்பித்த உடனே மயக்கம் போட்டு விழுந்துட்டாராம். அப்படியே மயங்கி மூர்ச்சித்து கிடந்தாராம். என்ன காரணம் என்றால், ஆழ்வார் பிரபந்தம் ஆரம்பித்து கொஞ்சம் தள்ளி போயாவது, அதாவது பத்துடை அரியவர் கெளியவன் பிறர்களுக்கு அரிய வித்தகன் மலர்மகள் விரும்பும் நம் அரும்பரல் அடிகள் மத்துரு கடைவெண்ணை களவினில் உரலிடை ஆப்புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்து இருந்து ஏங்கிய எளிவேனார் மூர்ச்சிட்டார். ஆறு மாத காலம். அதே மாதிரி மூன்று இடங்களில் மூவாறு பதினெட்டு பதினெட்டு நாள் மாதம் வந்து மோகித்து கிடந்தாருங்கிறது அவருடைய சரித்திரம். அதே மாதிரி இருந்ததுனால இவருக்கும் ஆழ்வான் உடையவர் சாத்தாராம் ஆழ்வான் ஆழ்வான் ஆழ்வான்னு சொல்லி சொன்னார்னா அது கூரத்தாழ்வானார் நம்மாழ்வார் போன்றே இருந்ததுனால ஆழ்வான் என்ற திருநாமம் ஏற்பட்டது. இவருடைய சரித்திரத்திலே இவர் பெருமாள் புகழக்கூடிய அளவுக்கு தாயார் பெருந்தேவி தாயார் ஒரு நாள் இரவு காலம் முடிய போகுது, அந்த அதாவது ராப்பூஜை முடியணும், அந்த திருவாராதனை முடிய நேரத்தில் ரெண்டு பேரும் தாயாரும் பெருமாள் பெருந்தேவி தாயார் அங்கே தேவாதிராஜன் காஞ்சிபுரத்தில் அவங்க வார்த்தையாடினாங்களாம். அப்பொழுது என்ன ஓசைன்னு கேட்டார். அங்கே ஆழ்வானுடைய திருமாளிகையில் ததியாராதனை முடிஞ்சு இப்பொழுது தான் திருக்கதவு சாத்துறாங்கன்னா எப்போ பார்த்தாலும் ததியாராதனை நடந்துகிட்டே இருக்குமா. அவ்வளவு பெரிய ஒரு செல்வத்தை உடையவர்னு சொன்ன உடனே இவ்வளவு செல்வம் இருக்கு. இது கொஞ்ச நாள் என்ன ஆயிடுச்சுன்னா திருக்கச்சி நம்பிகள் மூலியமாக இந்த செய்தியானது ஆழ்வானுக்கு போச்சாம். இனிமேல் இந்த செல்வம் வேண்டாம், கம்பமதையானை கழுத்தகத்தின் மேலிருந்து இன்பமுறும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டேன்னு குலசேகர ஆழ்வார் சொன்னார். அதே மாதிரி இவர் அந்த செல்வத்தை எல்லாம் உதறிட்டு வந்தார். இதற்கு தேவியாராக வந்த அம்மா இவரை விட ஞானத்தில் கூட்டினது. அது எப்பேற்பட்டதுன்னா, ஒரு பிராமணத்தில் பிராமணருடைய இல்லத்தில் இரவு காலங்களில் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. ராஜாவாக இருந்தவர் மாறுவேடத்தில் அப்படியே அந்த வழியாக போனவர் ஏதோ ஈனக்குரலில் ரெண்டு பேர் பேசுகிறாங்களே அது என்னன்னு சொல்லி தெரிந்து கொள்ளலாம்னு சொல்லி அங்கே வெளியே திண்ணையில் இருந்திருக்கார். அந்த நேரத்தில் அந்த பிராமணருடைய குழந்தை அது ஜாதகப்படி என்னன்னு சொன்னால், யார் இவரை திருமணம் செய்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு மரணம் சம்பவிக்கும்னு ஜாதகம் இருக்கும். சில ஜாதகங்கள் அப்படி இருக்கும். அந்த ஜாதகப்படி இப்படி தான் இருக்கும். அதனால் நமக்கு தெரிந்து இந்த ஜாதக இந்த பெண்ணை யாருக்காவது கன்னியாதானம் பண்ணி கொடுத்தால் அது குற்றமாகும், அதனால் இது வேண்டாம். கங்கையில் கொண்டு போய் மணிகண்டிகான்னு ஒரு ஒரு கட்டம், அந்த ஒவ்வொரு காட்டு இருக்குது. அந்த காட்டில் தற்கொலை பண்ணிட்டாலோ யாராவது தள்ளி விட்டாலோ அது பாவம் இல்லைன்னு சொல்லி ஒரு சாஸ்திரம் சொல்லியிருக்காங்க. அப்போ நேராக அங்கே போய் நான் வந்து உன்னை தள்ளி விட்டுட்டு நானும் விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறேன், நமக்கு தோஷம் வராது என்று சொல்லி ரெண்டு பேரும் பேசியிருந்திருக்காங்க. அதை இவர் கேட்ட உடனே தன்னுடைய கதவை ஒரு தட்டு தட்டிட்டு நேராக அரண்மனைக்கு போயிட்டார்.
அங்கே போன ஒருபாடு மறுநாள் தன்னுடைய சேவகர்களை அழைச்சி அந்த தெருவில் யார் எந்த வீடுன்னு இப்போ மாதிரிலாம் லைட்டு நம்பர்லாம் தெரியாது, யார் வீட்டை தட்டணும்னு சொல்லி போய் பார்த்து இரவு பொழுதில் யார் வீட்டு கதவாக தட்டப்பட்டதா அப்படின்னு சொல்லி யார் வீடுன்னு சொன்னால் அவங்க சொல்லுவாங்க இல்லையா. அதனால் அவங்க வந்து எங்கள் திருமாலை எங்கள் குடிசையில் தான் இந்த மாதிரி நடந்ததுன்னு வந்து சொன்னாங்களாம். ஏன் ராத்திரி என்ன பேசுனீங்கன்னா அவர் உண்மையை சொன்னார். இந்த மாதிரி என்னுடைய மகளுக்கு ஜோதக சா ஜாதகத்தில் வந்து தோஷம் இருக்குது, அதனால் திருமணம் வந்து நடக்காது. திருமணம் இல்லாமல் ஒரு பெண்ணை வீட்டில் வச்சுருந்தா அதுவும் அவச்சொல்லு, அதனால் நான் வந்து அதை தற்கொலை பண்ணவா அதுவும் தோஷம், அதனால் நேராக நாங்கள் கங்கையில் போய் மூழ்கலாம்னு இருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணை நான் திருமணம் பண்ணிக்கிறேன்னார். என்ன காரணம் என்றால் அந்த பெண்ணினுடைய உடல் தீண்டினால்தானே அந்த தோஷம் நமக்கு வரும். கல்யாணம் பண்ணிக்கிறோம், உடலே தீண்டலை, குழந்தை இல்லைன்னா தோஷமே வராது. இப்போ எங்கேயோ யாரோ எங்கேயோ இருந்தால் நமக்கு என்ன தோஷம் வருது? அதனால் முடியாது, அப்படி பண்ணிடலாம் என்று சொல்லி திருமணம் பண்ணி கொண்டாராம். அப்பேற்பட்ட அந்த நங்கை எப்பேற்பட்டவர்னு சொன்னால் ஏதாவது பிரபந்தத்தில் சந்தேகம்னு சொன்னால் தீர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு கூரத்தாண்டாள் இருந்திருக்கு. அது மாதிரி தான் கூரத்தாண்டாள்னு பேர். இந்த இருவருமாக அந்த செல்வத்தை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு காஞ்சிபுரத்திலிருந்து அங்கிருந்து நடந்து வர்றாங்க திருவரங்கத்துக்கு. திருவரங்கம் வரும்போது வர்ற வழியில் இருட்டில் பயமாக இருக்கே அப்படின்னா, என்ன பயம் இருக்குது, நம்ம தான் எல்லாம் தொலைச்சிட்டு வந்துட்டோமே, தொலைச்சி ஒரு பாடு இன்னும் நமக்கு என்ன பயம்னா, இல்லை தேவரீர் தினசரி பிரசாதப்படுவீங்களே, அந்த தங்க கிண்ணத்தை மட்டும் அடியன் மடியில் வச்சுருக்கேன் அப்படின்னாராம். கையில் வாங்கினோடனே என்ன பண்ணாராம், விசிறி எரிஞ்சிட்டு இனிமே பயம் இல்லைன்னாராம். பொன் வட்டியில் அப்படியே தூக்கி எரிஞ்சிட்டு போகிறாருன்னு சொன்னால் எப்படி இருக்க வேணும் என்றால் ஒரு சன்னியாசி இருக்க வேண்டிய கோலம். மனைவியை பெண்ணை தொடக்கூடாது, செல்வத்தை தொடக்கூடாது, பொண்ணை அளந்துடணும், அரசாட்சியும் வேணான்ட்டார். அப்போ மூன்றையும் மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை மூணு யார் விடணும்? சன்னியாசி விட்டுருக்கணும். ஆனால் சன்னியாசியாக இல்லாமல் குடும்பஸ்தராக இருந்து கொண்டு மூணையும் விட்டதுனால தான் அமுதனார் சாதிக்கிறாரு. இவர் சாதாரண இல்லை. ஒருவரை பற்றி பேசுகிறோம்னு சொன்னால் அவருடைய புகழ் அளவில் இருந்தால் தானே பேச முடியும். ஒரு பத்து நிமிஷம் அவரை பற்றி சொல்லுங்கன்னா பத்து நிமிஷம் பேசுகிறதுக்கு அவர்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்டால் என்ன பண்ண முடியும்? அப்படி இல்லையா, சொல்லிலடங்காத பெரும்புகழை உடையவர். மொழியை கடக்கும் பெரும்புகழான், புகழான் பெரும்புகழான், மொழியை கடக்கும் பெரும்புகழான், மொழியை கடக்கும் பெரும்புகழான், வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான், சரண் கூடியவன் வழியை கடத்தும் ராமானுஜன் புகழ் பாடி அல்லாஹ் வழியை கடத்தல் எனக்கு இனி யாதும் வருத்தமென்றே. இந்த பாசுரத்தை அருளி செய்து திருவரங்கத்தமுதனார் ராமானுஜ நூற்றந்தாதியிலே. ராமானுஜரிடத்தில் நேரடியாகவே தொடர்பு இருந்தும் கூட அமுதனாருடைய அந்த பூர்வாசிரமத்தில் அவரை திருத்தி பணி கொண்டது நம்முடைய ஆழ்வான். அந்த ஆழ்வானுடைய சொரூபத்தினால தான் அவர் சம்பிரதாயத்துக்கு வந்தாராம். அவரை நீரே சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ளணும். அவருடைய திருவடியில் இருந்து, அதாவது உண்மையிலேயே ஒரு ஆச்சாரியன் சிஷ்யனை நோக்கினாலே மாறுவாங்களாம். நல்ல ஆச்சாரியனாக இருந்தால் இவருடைய நோக்கினால தான் அவர் வந்து திருத்தி பணி கொண்டவராகினாலே அதை சொல்கிறார். மொழியை கடக்கும் பெரும் புகழான் வஞ்ச முக்குறும்பு, குறும்பே அதிகம், அதில் முக்குறும்பு ரொம்ப மோசம், இதில் வஞ்ச முக்குறும்பு வெளியே தெரியாமல் வச்சுருக்க குறும்பு, இதெல்லாத்தையும் கடந்தவராகினாலே அப்பேற்பட்ட நம்முடைய ஆழ்வானுடைய அவதார தினம். இந்த அவதார தினத்தில் ஆழ்வானுடைய பெருமையை பேசுவது, கூரத்தாண்டாளுடைய பெருமையை பேசுவது, இந்த ஆழ்வானுக்கெல்லாம் உயிராக இருந்த எம்பெருமானாரை பற்றி நினைப்பது, இதனால் என்ன பயன் என்றால் நமக்கும் பொருள் மேலே ஆசை இருக்கணும், ஆனால் அளவாக இருக்கணும். ஊரில் இருக்கிறதெல்லாம் நமக்கு வந்துடணும்னு நினச்சா குற்றம்தான். பெண் ஆசையாக தன்னுடைய மனைவி அதோடு அப்படியே இருந்துக்கிட்டணும், இல்லைன்னா அதுவும் ஒரு குறிப்பிட்ட வயசில் விட்டணும். பொருள் ஆசையும் அப்படி தான். மண் ஆசை, அந்த தோட்டம் வாங்கணும், இந்த தோட்டம் வாங்கணும், பக்கத்து வீடை வாங்கணும், எல்லாம் வாங்கணும்னா கடைசியில் போகும்போது என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டேன்னு சொல்லி சொன்ன மாதிரி எல்லாம் வீட்டோடு விட்டுட்டு தான் போக போகிறோம். அதனால் இதை மூணையும் விடணும். அப்படி முடியுமான்னு கேட்பாங்க. முடியும் என்று நிரூபித்து காட்டவர் தான் நம்முடைய ஆழ்வான். அந்த ஆழ்வானுடைய அவதார தினம், அவருடைய திருநட்சத்திரத்தை கொண்டாடுவது, அவருடைய நாளை நாம் நினைப்பதனால என்ன உண்டாகும்னா நமக்கு அந்த ஞானம் கொஞ்சமாவது வரும். சுதந்திர தினத்தன்னைக்கு நாம் வந்து கொடியேற்றுறதும் மிட்டாய் வாங்கி சாப்பிட்றதுனால என்ன வரும்னா, இந்த சுதந்திரத்துக்காக எவ்வளவு பாடுபட்டார்கள். நாம் அந்த காலத்தில் இல்லை, இப்போ நாம் அதை கொண்டாடுவோமே, ஆடுவோமே, பள்ளு பாடுவோமேன்னு சொல்லி சொன்னப்போ சுதந்திரம் அடையலை. பாரதியார் ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம்னார். இன்று நாமக்கிட்ட ஆழ்வான் இல்லை, ஆனால் ஆழ்வானுடைய வம்சத்தாராக இருக்கக்கூடிய பட்டசுவாமிகள் இருக்காங்க. வேதவியாச பட்டர், பராசர பட்டர். இது நிறைய சொல்லலாம். இன்னொரு தொகுப்பில் அதை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஏன்னா உலகத்திலேயே பெருமாளுடைய வாரிசாக இருக்கக்கூடிய ஒரே வம்சம் ஆழ்வானுடைய வம்சம்தான். இன்றளவுக்கும் திருவரங்கம் போனோம்னு சொன்னால் திருவரங்கநாதருடைய வம்சமாக இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட பெருமைகளை உடையவர். அவருடைய அந்த நாளை நாம் சிந்திப்பது நாம் சத்கதி அடைவதற்கு. ஆழ்வானுக்கு ஒரு அற்புதமான செய்தி, ஆழ்வானுக்கு பெருமாள் மோட்சம் கொடுத்தார். உமக்கும் உம்முடைய சம்பந்தம் உள்ளவர்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னு சொன்னார். அதை கேள்விப்பட்ட உடனே உடையவர் தன்னுடைய உத்திரியத்தை எடுத்து மேலே போட்டு ஆனந்த கூத்தாடினாராம். சன்னியாசி ஆடவும் கூடாது, அழுகவும் கூடாது. ஆனந்த கூத்தாடினார். என்னென்னா, சத்சிஷ்ய சம்பந்தத்தால் சதாச்சாரியனுக்கும் சத்கதி உண்டென்ற ராமானுஜான நாமாவளி. இவருடைய சம் ஏன்னா திருக்கோட்டியூர் நம்பிகளிடத்தில் அபசாரப்பட்டதுனால அவருக்கு மோட்சம் இல்லை என்று சொல்லி ராமானுஜருக்கு நல்லாவே தெரியும். நான் நரகம் உறுதின்னு தெரிஞ்சிருந்தும் அது எப்படி மா அதை மாற்றுற ஆற்றல் யாருக்குமே இல்லை. பெருமாள் நினச்சா கூட முடியாதான். ஆனால் யாருன்னு நினச்சாருன்னா அதே இதை ஆழ்வானுடைய சம்பந்தத்தினால, அதாவது வேதக பொன் போலே இவர்கள் ஓட்டை சம்பந்தம்ங்கிறார். இரும்பு இருக்குது, அந்த இரும்பை வந்து தங்கமாக ஆக்கிறதுக்கு ஒரு மூலிகை இருக்குது. அதோடு சேர்த்து அதோட பக்குவப்படுத்தி அப்படியே வச்சிருந்தோம்னா இரும்பு பொன்னாக்கும். இரும்பை பொன்னாக்குவாரை போலேன்னா எம்பெருமானாரை யாராவது ஆக்க முடியுமானா? அப்பேற்பட்ட எம்பெருமானாருக்கு ஏற்பட்ட அபச்சாரத்தையும் போக்க வல்ல நம்முடைய ஆழ்வானாகினாலே அவருடைய திருவடியை இன்று சிந்திப்போம். சீராரும் திருப்பதிகள் சிறக்க வந்தோன் வாழியே, தென்னரங்கர் சீரருளைச் சேரும் அவன் வாழியே, பாராரும் எதிராஜர் பதம் பணிந்தோன் வாழியே, பாடியத்தின் உட்பொருளை பகரும் அவன் வாழியே, நாராயணன் சமயம் நாட்டினான் வாழியே, நாலூரான் தனக்கு முக்தி நல்கினான் வாழியே, ஏறாரும் தையில் அத்தத்திங்கு வந்தான் வாழியே, எழில் கூரத்தாழ்வான் தன் இணையடிகள் வாழியே. கூரத்தாழ்வான் திருவடிகளே சரணம்.